சிவன் சேவடி போற்றி.
நன்னாள் விண்ணப்பம். போற்றியோம் நம சிவாய சிவாய நமகோம். இன்று தமிழ்ச்சங்க ஆண்டு 11624, தொல்காப்பியர் ஆண்டு 2735, திருவள்ளுவர் ஆண்டு 2055, மெய்கண்டார் ஆண்டு 802, மார்கழி திங்கள் 4ஆம் நாள், பொது ஆண்டு 2024 டிசம்பர் 19 வியாழக்கிழமை 4ஆம் பிறை நண்பகல் 1:30 மணி வரை. ஆயில்யம் மீன் நாளை காலை 5:15 மணி வரை. அருட்பணுவல் தெய்வ திருவள்ளுவநாயனார் அருளி செய்த உலக பொது தமிழ்மறையாகிய முப்பாலிலே இருந்து 954வது திருக்குறள். அடுக்கிய கோடி பெறினும் குடி பிறந்தார் குன்றுவ செய்தலில. மார்கழி திங்கள் வில்வடிவ தனுசு வீடு, தலம் திருநல்லம், முதலாம் திருமுறை. குளிரும் மதிசூடி கொன்றைச் சடைதாழ மிளிரும் மரபோடு வெண்ணூல் திகழ்மார்பில் தளிரும் திருமேனி தையல் பாகமாய் நளிரும் வயல் சூழ்ந்த நல்ல நகரானே. வியாழக்கிழமை திரு இரும்புழையாகிய ஆலங்குடி இரண்டாம் திருமுறை. நச்சித் தொழுவீர்கள் நமக்கு இது சொல்லீர் கச்சிப் புலிகாமக் கொடியுடன் கூடி இச்சித் திரும்பூள இடம் கொண்ட ஈசன் உச்சித்தலையில் பலிகொண்டுழல் ஊனே. சோமாசிமாறநாயனார், சிவஞான முனிவர், மாறனேர் நம்பி, படேசா சித்தர், விபுலானந்தடிகள், புகழ்த்துணை நாயனார், அதிபத்த நாயனார், பட்டினம் பழனி பட்டினம் சாமிகள், வாரியார் சுவாமிகள், அகத்தியர், சிரவை சன்னிதானங்கள் ஆகிய அருளாளர்களோடும் திருப்பரங்குன்றம், திருநாரையூர், திருவேட்டக்குடி, திருப்புறம்பயம் ஆகிய தலங்களோடும் தொடர்புடைய அரவு வடிவ ஆயில்யம் விண்மீன் ஏழாம் திருமுறை. குற்றொருவரை கூரை கொண்டு கொலைகள் சூழ்ந்த களவு எல்லாம் செற்று ஒருவரைச் செய்த தீமைகள் இம்மையே வரும் திண்ணமே மற்றொருவரைப் பற்றிலேன் மறவாதெழுமட நெஞ்சமே புற்றரவு உடை பெற்றம் ஏறி புறம்பயம் தொழப்போதுமே. சிவஞான போதம். செம்மலனுந்தாள் சேரலொட்டா மலங்கழி என்பருடுமரி மாலரநேயமும் அழிந்தவர் வேடமும் ஆலயந்தானும் அரண் எனத் தொழுமே. ஆதீனப்பணுவல் வைராக்கிய தீபம் 34. தேந்திடின் பரம் அவரம் என இரண்டாய்த் திகழ்தரு ஞானமாம் கவற்றூடு ஒன்றிடு மறையாதிய கலை அபரம் உயர்வரனோடு விரவு ஐக்கம் கூர்ந்துணர் உணர்வே பரமதைத் தெளிய கூறல் மாத்திரம் கலைஞானம் சார்ந்து உணர்வரிது அப்பரனை ஒந்தன்றி சாற்றின் அவ்வைக்கியம் மாந்தலமே.
கைலை குருமணியின் சாந்தலிங்கர் பதிற்றுப்பத்தந்தாதி. அருள்நலம் எய்திட ஆட்சி மோகத்தை பொருளை போகத்தை புன்மை என உணர் திருநிறை குமாரதேவரை ஆட்கொண்டு பெருந்திரவினையுறப்பேணிய ஞானியே என ஓதி துதித்து உள்ளம் உவக்கின்றோம். திருச்சிற்றம்பலம்.